நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு மாகாயா அப்படிங்கிற ஒரு மாங்காய் ஊறுகாய், ஏறக்குறைய ஆவக்காய் மாதிரி தாங்க. இது பல வருஷங்களுக்கு முன்னாடி எதிர் வீட்டில் நான் சொல்லியிருக்கேன், ரேலங்கி வெங்கட்ராமையான்னு. அவங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தவங்க ஒரு வயசானவங்க, அவங்க சட்டுன்னு பேர் சொல்லணும் அப்படின்னா அவங்க பேர் ஞாபகத்துக்கு வரல, அவங்கள எல்லாருமே மிஸ்ஸம்மான்னு கூப்பிடுவாங்க. அவங்க வந்து பண்ணி காமிச்ச ஒரு ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும். இது வருஷத்துக்கும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஆக்சுவலாக நான் அவங்க அன்னைக்கு பண்ணும்போது இந்த ரசால் மாங்காயில் பெரிய இது, அதுதான் யூஸ்வலாக ஆவக்காய் பண்ணுவாங்க, ஆவக்காய் மாங்காம்பாங்க. அந்த ரசாலில் கிடைச்சது, அதனால பண்ணாங்க. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் வந்து அந்த ருமானி மாங்காய் அல்லது நல்ல புளிப்பான மாங்காயில் பண்ணால் நல்லா இருக்குமான்னாங்க. ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து ருமானி கிடைச்சதுனால இன்னைக்கு அதில் வச்சு பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நான் 3 ருமானி காய் எடுத்திருக்கேன். இது நல்ல நெத்து காய், இதில் நல்ல புளிப்பு இருக்கும் அந்த ருமானி இதில். அதில் இந்த மாதிரி தோலை நம்ம சீவிக்கணும். இந்த மாதிரி தோலை சீவிடுவோம். நான் ஏற்கனவே 2 சீவி வச்சுட்டேன். இதை இந்த மாதிரி சீவி எடுத்துருவோம். மெல்லிசாக வந்துடும் தோல். இதுக்கு வந்து சதப்பத்தா இருக்கணும் மாங்காய், நல்லா கொஞ்சம் சதை வேணும் அதுக்கு. அதனால தான் இந்த மாங்காயோ அல்லது ரசால் மாங்காயோ எடுத்துக்கிறோம். இது வந்து யூஸ்வலாக ஆவக்காய்க்கு நம்ம விதையோட நறுக்குவோம், நல்லா அந்த கொட்டையோட நறுக்கணும். நறுக்கிட்டு அது உள்ள இருக்க பேப்பர் மாதிரி பகுதியெல்லாம் எடுத்துட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி பண்ணணும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா செதுக்கணும். அப்படியே அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்படி இப்படி செதுக்கி போட்டுருவோம், சின்ன சின்ன குட்டி குட்டி துண்டுகளாக. இது வந்து ஈவனாக இருக்கணுங்கிறது கிடையாது, ஓரளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். சொல்லுவாங்க குட்டி குட்டி சின்ன சின்ன முக்களுக்காக கோசை எண்டிம்பாங்க. அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அளந்துக்குவோம். இந்த மாதிரி நறுக்கிட்டு காட்டு. இப்போ இந்த மாதிரி அப்படியே அளவாக அளந்து அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிடணும். இதை நறுக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி சதப்பத்தான் இருந்தது, அது எல்லாத்தையும் எடுத்து நறுக்கியாச்சு, முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து வேண்டாம், இது என் கணவர் பண்ணுற வேலை. அவர் சாப்பிட்டுட்டா அந்த வாழைப்பழ தோலோ அல்லது ஆரஞ்சு தோலோ அல்லது டீ போட்டால் டீயோட அந்த வடிகட்டின டீ தூள் எல்லாத்தையும் கொண்டு செடிகளுக்கு போட்டுருவாங்க. ஸோ அது ஒரு பழக்கமாக போயிடுச்சு எங்களுக்கு. இப்போ இதை வந்து அளந்துக்கணும். இப்போ நல்லா குவிச்சு அளந்துக்குங்க. 1 2 3, இந்த 3 வந்து இது அடுத்தது 3 நல்லா குவிச்சு அளந்துக்கணும். 3 ஆயிடுச்சு. இது சும்மா கொஞ்சமாக கை நிறைய இருக்கும், அவ்வளோதான். இதை அப்படியே அள்ளி போட்டுருவோம். 4க்கு 1 கணக்கு, சாரி 4க்கு அரை கணக்கு. நமக்கு 4க்கு அரை கப்பு இருந்தால் போதும் உப்பு. அந்த கல்லுப்பு போடுறதுனால 4க்கு அரைங்கிறதுல ஃபுல்லாக போட்டுறாம அது நல்லா கொஞ்சம் குறைச்சே போடலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மி பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு தான் உப்பு இருக்கணும். இதில் ரொம்ப உப்பு வேண்டாம். ஸோ இது சரியாக இருக்கும். 4க்கு அரைனா உங்களுக்கு இன்றைக்கி நான் 3 தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான் இருக்குது எனக்கு. அதனால 3 தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறேன். அந்த அரையிலேயே முக்கால் தான் நான் போட போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான். நீங்கள் அரைனா 4க்கு அரைங்கிறதுலையே திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா சில நேரங்களில் உப்பு கூடி போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. அதனால் நான் அந்த அரை கப்பில் அளந்துக்கிட்டீங்க. இப்போ எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் அரை கப்பு தான் அளக்க போகிறோம். அந்த அரை கப்பில் இருந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துட்டு மீதி உப்பு மட்டும் போட்டுக்கங்க. அந்த 4க்கு அரை கணக்கு சரியாக இருக்கும். இப்போ இது வந்து இப்படி போட்டு பெசரி வச்சிடலாம், அவ்வளோதான். இது வந்து பீங்கான் பாத்திரம், அதனால நான் வந்து இந்த பீங்கான் பாத்திரத்தை போட்டு இது இப்படி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னைக்கு இதை விட்டுடணும். நான் மூடி போட்டு எடுத்து வச்சிருவேன். இன்னைக்கு இதை விட்டுடணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருக்கோம், நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இடையில நைட்டு ஒரு தடவை நல்லா கிளறிட்டு மூடிடுங்க. சாயந்தரமா, நைட்டு வேண்டாம், சாயந்தரமா கிளறிட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா மூடி வச்சுட்டு நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி விட்ட உடனே அந்த துண்டுகளை வந்து தனியாக மெதுவாக எடுத்துடணும். தண்ணியை விட்டு எடுத்துட்டு தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. அந்த துண்டுகளை நல்ல ஒரு ஷீட்டை விரித்து அதில் நல்லா காய போட்டுருங்க. சாயந்தரம் வரைக்கும் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் எப்படிலாம் கலக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இதை இப்போ ஊற வச்சிருவோம். நான் திரும்ப அளவை மட்டும் சொல்கிறேன். 4க்கு அரை கல்லுப்பு. அந்த 4க்கு அரை கல்லுப்புல 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பை எடுத்துட்டு மீதி உப்பை மட்டும்தான் அதில் சேர்க்கணும் நீங்கள். ஏன்னா நம்ம 4க்கு அரைங்கிற போது எல்லாம் ஃபுல்லாக குறிச்சி குறிச்சி அளந்து அந்த மாதிரி பண்ணிட போறீங்க. அதனால கம்மியாக 4 அரைங்கிறதுல துளி கம்மியாக போட்டு பண்ணிக்கோங்க. இப்போ இது ஊறட்டும். நாளைக்கு இதை என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். கொஞ்சம் காய வச்சுட்டு இந்த தண்ணியை வீட்டுக்குள்ளாரே வச்சிடணும். மூடி போட்டு வச்சுடுங்க. தண்ணியை வெயிலில் வைக்க வேண்டாம். பட் எவ்வளோ நல்லா புழிய முடியுமோ அவ்வளோ நல்லா புழிஞ்சிருங்க. ஏன்னா அந்த தண்ணியில தான் நம்ம அந்த பொடியெல்லாம் கலக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா காய வச்சது இந்த மாதிரி காஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா இதுவாக காஞ்சிருக்கு. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில நம்ம எந்த டம்ளரில் நம்ம இதில் தான் நான் அளந்தேன் 3.5 டம்ளர் வர மாதிரி. ஸோ அது அந்த டம்ளர்லேயே நம்ம 3/4 டம்ளர் எண்ணெய் எடுத்துக்கணும். அரை டம்ளர் நம்ம எதால் அளக்கிறோமோ அதால் கணக்கு வச்சுக்கணும். அதால் பாதி மிளகாய்த்தூள் அதை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம போட்ட அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடாயில் போட்டு வறுத்துடணும். நான் வந்து ஜஸ்ட் இது மட்டும் தான் செய்ய போகிறோங்கிறதுனால இன்றைக்கி வந்து இண்டக்ஷன் அடுப்பில் பண்ணிடுறேன். இது வந்து வறுக்கணும். இது வந்து நல்லா வறுபடணும். இது வறுபடுற நேரத்துக்குள்ளார நம்ம வந்து இதை இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். எப்போவுமே இந்த ஊறுகாய் தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டோம்னா தும்பு தூசி எது இருந்தாலும் அதில் பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான். திரும்ப அதிலே ஊற்றி வச்சிடுறேன். இது ரைட்டு. இப்போ இதை நல்லா வறுத்துடணும். இது வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு சுற்று சுற்றுறதுனா மிக்சியில் சுற்றிக்கலாம், தொக்கா வேணும்னா. இல்லைன்னா அப்படியே எதில் எதில் இருந்தால் பரவாயில்லன்னு அப்படியே வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் யோசிக்கலாம், இந்த மாதிரி ஏன் அது சுற்றுறதுக்கு பதிலாக நம்ம துருவிட்டு போடலாமே. நான் துருவிட்டு போட்டிங்கன்னா காய போட்டுறது இதுவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காய போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஜஸ்ட்டு ஒன்றும் பாதியமாக மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இது நல்லா வறுத்துருவோம். வறுத்துட்டு அடுத்ததை பார்ப்போம். இந்த மாதிரி வறுத்தாச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போது இந்த எண்ணெயை இதில் ஊற்றிடலாம். 3/4 கப்பு எண்ணெய் அப்படியே இதில் ஊற்றிடலாம். இப்போ இது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு 5-6 காஞ்ச மிளகாய். ஆக்சுவலாக அவங்க முத முதல்ல பண்ணும்போது இதில் கடலைப்பருப்பு தான் தாளிச்சாங்க. பட் எனக்கு என்னமோ அதில் அவ்வளோ பிடிக்கல. அதனால் நான் அடுத்த தடவையெல்லாம் பண்ணும்போதெல்லாம் இந்த கடுகு காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுன்னு விட்டுட்டேன். இன்ஃபேக்ட் பெருங்காயம் கூட சேர்க்கலை, அவங்க பெருங்காயம்லாம் சேர்க்கலை. அதே மாதிரி நம்மளும் இன்றைக்கி அதே மாதிரி பண்ணோம். ஏன்னா கடுகு அந்த கடலைப்பருப்புலாம் இல்லாமல் வெறும் கடுகு தான். இப்போ ஒரு 15-20 பல்லு பூண்டு வந்து நான் நசுக்கி வச்சுக்கேன். பூண்டு மட்டும் ஆப்ஷனல், பிடிச்சா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். இதை இதை சேர்த்துருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே அது வந்து லேசாக வதங்கட்டும். முழுக்க அப்படியே கலர் மாறி வதங்கணும்னு இல்லை, சூட்டில் வதங்கினா போதும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னா இதை நல்லா ஆற விட்டுறணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இந்த மாங்காய் துண்டுகள், இந்த கடுகு வெந்தயத்தை பொடி பண்ணி அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்துருவோம். கலக்கும்போது அதை பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய் பொடி, அதோட வெந்தயமும் இதுவும் வறுத்து வச்சிருந்தாலே கடுகும் அதையும் போட்டுக்கிறேன். இதையும் நான் என்ன பண்ணேன், ஒரு சும்மா ஒன்றும் பாதியமாக ஓட்டி எடுத்துட்டேன். இந்த காஞ்சிருக்கு பாருங்க நல்லா. இதை வந்து ரொம்ப அப்படியே முடுமுடுன்னு காயாது, நல்லா காஞ்சிருக்கும், அவ்வளோதான். அதே சமயம் நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, அரைச்சாலும் நல்லா இருக்காது இது. அதனால் நான் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்துடணும். கலந்துட்டு நான் ஆற விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடுவேன். நாளைக்கு ஒரு தடவை இதை நல்லா கலந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கும். இது வந்து நம்ம சாதத்துல கலந்து சாப்பிடும்போது அப்படியே நல்லா இருக்குங்கிறதுனால தான் அந்த ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிறது. பட் துருவி போட்டு காய பண்ணாதீங்க, அது அவ்வளோ நல்லா இருக்காது. கட்டாயம் இது வந்து செதில் செதிலாக இது பண்ணிடணும். சில பேர் அப்படியேவும் பண்ணிக்கலாம், அந்த இலை இலையா இருக்கிறதோட கலந்துக்கிறோம், அல்லது இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இது நல்லா ஆற விட்டு இன்னும் இப்போ இது நல்லா கலந்துட்டு பாருங்க. இது அப்படியே நம்ம வச்சிருவோம். வச்சுட்டு காலையில நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றின எண்ணெய் மேலோட வந்திருக்கும், நல்லாவே ஊறிட்டு வந்திருக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒன்று தூக்கல தெரியும், உப்பு தூக்கல தெரியும், அல்லது காரம் தூக்கல தெரியும். எல்லாம் சேர்ந்து பைண்ட் ஆகணும்னா நாளைக்கு வரைக்கும் விட்டுருணும். நாளைக்கு காலையிலையோ சாயந்தரமோ ஒரு தடவை திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக நல்லா வந்திருக்கும். ஒருவேளை எண்ணெய் வரல, நீங்கள் ஊற்றின எண்ணெயோட அளவு கம்மியாக இருந்ததுன்னா, நம்ம சொன்ன அளவு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா எண்ணெயை திரும்ப லேசாக நல்லா காய வச்சுட்டு ஆற வச்சுட்டு இதோட கலந்துருங்க. எண்ணெய் எடுக்கும்போது எண்ணெய் நல்லா மேலே இருக்கணும். அந்த எண்ணெய் எங்கேயும் வீட்டு தள்ளி தள்ளி தான் எடுக்கணும். அந்த எண்ணெய் தான் அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது, ஊறுகாய்க்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. ஸோ இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இதை ஆறுன்னு கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு. பட் அந்த வேர்க்காமல் இருக்கணும் இல்லையா, அதனால அந்த அளவுக்கு அதில் ஆற விட்டுட்டு மூடி வச்சுடுவோம். நாளைக்கு பார்ப்போம். இப்போ நேற்று கலந்து வச்சிருந்தோம் இல்லையா ஊறுகாய், அந்த ஊறுகாய் வந்து இன்னைக்கு எப்படி செட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். நான் காலையில் ஒரு தடவை திறந்து பார்த்துட்டேன். இது இப்போ கொஞ்சம் மத்தியான நேரம். அது காலையில் திறந்து பார்க்கும்போது எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால திரும்ப ஒரு 1/4 கப் அளவுக்கு அதை சூடு பண்ணி ஆற வச்சு ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ அது ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ நல்லா பைண்ட் ஆகிருக்கு பாருங்கள். அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா சாந்து அந்த மாங்காயில் உள்ள புளிப்பும் வெளிப்பட்டு எல்லாம் பேலன்ஸ் ஆகி கரெக்டாக நல்லா இருக்குது. இனிமேல் நான் ஜாடியில் மாற்றணும், அவ்வளோதான். இது வந்து சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு, ஒரு பிரயாணம் போகிறோம், இட்லி தோசை எதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம், சப்பாத்தி எதாவது எடுத்துகிட்டு போகிறோம்னா அப்போவும் இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த மாங்காயா அப்படின்னு சொல்கிற ஒரு ஆந்திர மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நேரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ நான் எடுத்து இந்த ஜாடியில் பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவேன், அவ்வளோதான். இது வெளியில் வைக்கலாமா உள்ளே வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எண்ணெயை கரெக்டாக அந்த போட்டிருக்க அளவெல்லாம் சொல்லி எண்ணெய் மிதக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அது வெளியிலே ஜாக்கிரதையாக வைக்கலாம், அல்லது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா சில பேர் இதில் உப்பு கம்மியாக வேணாம். அந்த உப்போட அளவு நான் சொல்லணும். ஆக்சுவலாக நம்ம சொன்னது 4க்கு 1/2 கப்பு. அந்த அரை கப்லேயும் நீங்கள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருங்கன்னு சொன்னேன். ஏன்னா இப்போ உப்பு வந்து கொஞ்சம் நல்லா வீரியமாக இருக்கிறதுனால 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி சேர்த்துங்க. மற்றபடி இந்த அளவுகளை கரெக்டாக இதே மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக பக்காவாக வரும். வருஷத்துக்கு என்ன அதையும் தாண்டி கூட இது நல்லாவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.